நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொழுமம் ஏரியா, நம்ம பழனி பக்கத்தில் கொழுமம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான 40 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம சேலுக்கு பார்க்குறோம். பூமியும் பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. ஊருக்கும் பக்கத்திலேயே ஊரடி பூமியும் அமைஞ்சிருக்கு. ஒரு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா ஊர் வந்துடும், அந்த லாஸ்ட்டில் தெரியுது ஊருது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 மீட்டர் நல்ல தார் ரோட் பேஸில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்தோட என்ட்ரன்ஸ் கேட்டை தோட்டம் மாதிரி உள்ள வந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்க மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே ஒரு 35 வயசு இருக்கக்கூடிய மரங்கள். எல்லாமே நல்ல காப்புல இருக்கு. நீங்க தோட்டத்தை நேரில் பார்க்கும்போது தெரியும். அது கூட எடப்புலையும் உள்ள வச்சுட்டாங்க. அது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துல உங்களுக்கு நல்லாவே காப்புக்கு வந்துடும். இந்த ஏரியாவில் இருக்க மரங்கள்லாம் பாருங்க, எல்லாமே ஒரு 25 வயசு இருக்கக்கூடிய மரங்கள். இதுவும் நல்ல காப்பு பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினான விஷயம், இந்த தோட்டத்துக்கு 3 கிணறு இருக்கு. 3 கிணறுமே நல்ல பெரிய கிணறு. ஒவ்வொரு கிணறுமே 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய கிணறு. அதே மாதிரி EB பார்த்தீங்கன்னா 75 HP free service உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற கிணறு பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் கிணறு. இதுவும் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. இதுவும் ஃபர்ஸ்ட் கிணறு. இது வந்து கிட்டத்தட்ட இதுவும் 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய கிணறு. வாய்க்கால் தண்ணி பாசனம் உங்களுக்கு உள்ள இருக்கு. அதே மாதிரி மற்ற 2 கிணறையும் வீடியோல காட்டியிருக்கேன். அதே மாதிரி வீடும் வீடியோல காட்டியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மெயினாக வந்து நீங்க ஒரு 2 நண்பர்கள் சேர்ந்து வாங்குறீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிணறு. இதுவும் பெரிய கிணறு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய கிணறு. தண்ணி மேலேயே இருக்கு. தண்ணிக்கு நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. நல்ல தண்ணி சௌகரியத்தோட அதுவும் நல்ல வருமானத்தோட பாக்குறீங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவில் இருக்கிற மரங்கள்லாம் பாருங்க, ஏறக்குறைய உங்களுக்கு வந்து ஒரு 20 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். மொத்தமாக ஒரு 3 கேட்டகரியா மரங்கள் இருக்கு. ஒரு 20 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள், ஒரு 30 வயசு மரங்கள், அப்புறம் 25 வயசு மரங்கள். இந்த 30 வயசு மரங்களுக்கு எல்லாமே எடப்புள்ளையும் போட்டாங்க. இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்புல வச்சிருக்காங்க. பூமியும் அதே மாதிரி நல்ல செம்மண் பூமி. இந்த 40 ஏக்கரும் நீங்க தோட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவாக கிளியரா தெரியும். அந்த அளவுக்கு குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி இல்லாம நல்லா பிளைனா பக்காவா அமைஞ்சிருக்கு. மெயினான விஷயம், நீங்க ஒரு 3 நண்பர்கள் சேர்ந்து வாங்குறீங்க, நம்ம தோட்டத்தை வந்து சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ரோட் பேஸும் இருக்கு, 3 கிணறும் இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க ஒரு 3 நண்பர்கள் கூட சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். இல்ல தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு சொந்தமா ஒரு 40 ஏக்கர் தோப்பு வேணும்னு நம்ம தனிப்பட்ட முறையில வாங்கிக்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு. குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 பேர் குடியிருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பெரிய வீடு, ஒரு பங்களா வீடு. ஃபுல்லாகவே RC building இது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய வீடாக இருந்தாலும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வீட்டு பக்கத்தில் இங்கே ஒரு கிணறும் இருக்கு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரிங் கிணறு. இது வந்து அந்த காலத்து கிணறு, பெரிய கிணறு, ரவுண்ட் ரிங் கிணறு. இது கிணறு ஆழம் 100 அடி இருக்கு. அதே மாதிரி ரவுண்டாவே தோண்டி இருப்பாங்க. மேலே பாருங்க, மேலே பாம்பேரி கட்டியிருக்கிறதும் நல்லா ரவுண்டாவே கட்டியிருக்காங்க. இந்த ஏரியா இருக்கிற மரங்கள் வந்து இதெல்லாம் ஒரு 25 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல காப்பு பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்ல மட்டமான சமமான பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால நீங்கள் ஃபியூச்சருக்கு ஏதாவது லேஅவுட் பிளான் பண்ணுறீங்கனாலும் நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 50 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தை நேரில் பாருங்க, அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.